Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு ரெசிபி, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். அது மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சவு சவு காய் ஒரு காயில் அதில் வந்து அரை பாகம் எடுத்திருக்கேன். எடுத்து நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதைய சின்ன சின்ன துண்டுகளாக இப்போ கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த சவு சவு காயில் செய்கிற இந்த தக்காளி கடையல், சவு சவு காயும் தக்காளியும் போட்டு ஒரு கடையல் செய்ய போகிறோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம கத்திரிக்காயும் தக்காளியும் போட்டு நம்ம கடையல் செய்வோம். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தில் ஊற்றி சாப்பிடவும் ரொம்ப சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். அது மாதிரி ஒரு ரெசிபி தான் இப்போ செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்கிற சவு சவு காயை நல்லா பொடி பொடி பீசஸாக கட் பண்ணிக்கணும். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு சின்ன குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் ஹீட் ஆனதும் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கலாம். சன்ஃப்ளவர் ஊற்றுனதுக்கப்புறமா கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஆஃப் ஸ்பூன் சீரகம், அதுக்கப்புறமா நாலு பெரிய பல் பூண்டு தோலை உரிச்சிட்டு அதையே பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் அதையும் இப்போ இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும், சீரகம் பொரியணும். அதுக்கப்புறமா வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா இதை எண்ணெயில் வதக்கிடலாம். நம்ம கத்திரிக்காய் தக்காளி போட்டு பஜ்ஜின்னு சொல்லுவாங்க, கத்திரிக்காய் பஜ்ஜின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது சவு சவுவில் செய்கிற ஒரு ரெசிபி. இந்த சவு சவு காயை நல்லா கட் பண்ணியிருக்கேன், அதையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். இந்த சவு சவு காயை ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு பேரில் சொல்லுவாங்க. பெங்களூர் கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்க, நேராக்காயின்னு சொல்லுவாங்க, சவு சவு காயின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி, உங்களுக்கு புளி போட விருப்பம் இல்லை அப்படின்னா இதை ஸ்கிப் பண்ணிடுங்க. நான் கொஞ்சமாக புளி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், முக்கால் டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள். நான் ஏற்கனவே ஒரு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், அதனால் மிளகாய்த்தூள் கம்மியாக எடுத்திருக்கேன். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இந்த குக்கரில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம்.
இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. கத்திரிக்காய் தக்காளியில் செய்கிறத விட இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சவுச்சவ் காய் போட்டு நான் செய்கிறேன். செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ சூப்பர் டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால் இந்த வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு இது பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள். லைக் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு வெயிட் வச்சிடலாம். மூணு விசில் நாலு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். நாலு விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதும் வெயிட் எடுத்துகிட்டு இதையும் நம்ம திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. தண்ணி நிறையா இருக்குது. அதனால் தண்ணியை ஒரு சின்ன பாத்திரத்தில் வடித்து எடுத்துடணும். எடுத்துட்டு இந்த உருளைக்கிழங்கு மசிக்கிறது வச்சு நல்லா மசிச்சிடலாம். இது இல்லை அப்படின்னா நீங்கள் மத்து பருப்பு மத்து வச்சு நீங்கள் மசிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு இன்ச்சில் போட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம சட்னியெல்லாம் செய்கிறத விட இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ இதை மசிச்சிடலாம். நல்லா மசிஞ்சிருச்சு. எல்லா சட்னியை விட இந்த சவுச்சவ் தக்காளி கடையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா மசிச்சாச்சு. எடுத்து வச்சுக்கிற தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இதுக்கு தாளிப்பு வேண்டாம், நம்ம தாளித்து தான் நம்ம போட்டிருக்கோம். அதனால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட்டில் நீங்கள் செஞ்சு கொடுங்க, எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இட்லியும் ஊற்றி ரெடியாக இருக்குது. இந்த இட்லியோடு இது தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். சவு சவு காய் பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி ஒரு ரெசிபி நீங்கள் செஞ்சு கொடுங்க. இது சவு சவு காயில் செஞ்சதுன்னு கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் பிடிக்காதவங்களுக்கு இது மாதிரி சவு சவு காயில் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரானதை ஈஸியாக சீக்கிரமாகவே நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். கஷ்டமே கிடையாது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோடு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காதீங்க. இவ்வளோ நாள் எனக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இனிமேல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.